சிரிங்க, மேலும் மேலும் சிரிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குவீங்க. சிரிங்க, என்ன பண்ணுவீங்க? மேலும் மேலும் சிரிக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை அழுங்க, அத்தவங்களையும் அழ வச்சிருவீங்க. அல்மா நீங்கள் என்ன ஆயிடுவீங்க? நான் அழுவேன், அத்தவங்களை அழ வைக்கவும் செய்வேன், நன்றியாக மாறிடுவீங்க. துக்கமாக மாற முடியாது என்கிட்ட. ஆனால் நான் சிரிப்பேன், நீங்கள் துக்கமாயிட்டு இருப்பீங்க. அது ஏன் பொறுப்பு இல்லை. ஏன்னா அங்கே உள்ள நைட்ரஜன் எதுவுமே இல்லை. அது எவ்வளோ சிரிச்சாலும் என்ன ஆகாது, மேலே நைட்ரஜன் வராது. இல்லை, மீத்தேன் அதிகமாயிட்டு இருக்கும். மீத்தேனும் அங்கே தான் உருவாகுது. மீத்தேன் அதிகமாகிடுச்சுன்னா உங்களால் சிரிக்க முடியாது, கடுகடுன்னு இருப்பீங்க, கீழே சூத்தி எரியும். நைட்ரஜன் பதில் என்ன ஆயிட்டு இருக்குது? அதுவும் காஸ்ட்லி வாயு தான், அதுவும் காஸ்ட்லி. இந்த மீத்தேன் எங்கே இருக்குதுன்னா சனியில் இருக்குது. நைட்ரஜன் எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு வாயும் ஒரு ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்லி இந்த குரு அனுகிரகம் வந்துச்சுன்னா அப்படின்லாம் சொல்லி வச்சுருப்பானுங்க. இந்த கேஸ்க்கும் அதுங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போது எரிச்சல் வயிற்றுச்சல் இல்லை, சூத்து எரிச்சல். புரியுதா? சூத்தை சுருக்கி விட்டான்னா அவனே கேட்டு போயிட்டான் ஒருத்தன். பயங்கரமான அறிவாளிங்க, சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் இங்கே வந்துக்கிறாங்க. சில பேருக்கு 5 வருஷம், சில வருஷம் 8 வருஷம், சில பேருக்கு என்ன ஆராய்ச்சி பண்ணி இது சரி கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு. பரவாயில்ல, நம்ம 8 வருஷம் இருந்து சர்வீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம வந்தோம் ஒருத்தனும் அப்படி வேலை செஞ்சுட்டு போய்க்கிறான். புரியுதா? சிரிச்சா என்ன ஆகும்? உடம்புல நைட்ரஜன் எங்கே போகுது? உடல் மேசம் போயிது, மூளைக்கு வர போகும், குளுக்கோஸ் வர நிறைய மேலே ஏறும், தெம்பாயிடுவீங்க.